பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் MLA மற்றும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட எழுபத்தி ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு. தருமபுரியில் பரபரப்பு நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பு ஒரு எத்தப்பல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர்கா. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி இருக்கிறோம். தருமபுரி மாவட்டத்து மக்களின் உரிமைக்காக காவேரி உபரிநீர் திட்டத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நேற்றைய தினம் தருமபுரியில அறவழியில கடையடைப்பு போராட்டம் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த போராட்டத்தின் போது எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் அறவழியில பாமகவினர்கள் இதை நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தை சீர்குலைக்க வேண்டும்னு திமுகவினர்கள் எத்தனையோ திட்டம் போட்டும் அது தவிடுபடியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினர் எழுபத்தி ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியினரை கொதிப்படைய செய்திருக்கு. நேற்றைய தினம் கடையடைப்பு போராட்டம் நடந்துச்சு. அதற்கு முந்தின நாள் திமுகவினர்கள் ஒவ்வொரு கடை வியாபாரிகளையும் மிரட்டி கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தரக்கூடாது என்று மிரட்டின சம்பவம் அரங்கேறியது. இதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏவும் மாநில உழவர் பேரியக்கத்துடைய செயலாளருமான திரு வேலுச்சாமி அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலர் அரசாங்கம் உள்ளிட்ட நபர்கள் திமுகவினரை இது நியாயமா இது சரியா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த சம்பவமானது அங்க ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையில வணிகர்களை மிரட்டிய திமுகவினர் மீது வழக்கு போடாம வணிகர்கள் அறவழியில் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்து விட்டார்கள், பாமகவுடைய போராட்டம் வென்றுவிட்டது என்கின்ற காழ்ப்புணர்ச்சியோடு இந்த சம்பவத்தை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலர் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆகிய எழுபத்தி ஒன்பது பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இந்த சம்பவம் என்பது ஜனநாயகத்தை கேலிகுத்தாகி இருக்கிறது. ஜனநாயக முறையில குடிமக்களுக்கான உரிமையில குடிமக்களின் தேவையை தீர்த்து கொள்வதற்காக பாமக எடுத்த முன்னெடுப்பிற்கு காவல்துறை இப்படியான அராஜகத்தை செய்வது என்பது கண்டனத்துக்குரியது.